கண்ணையன். அதான் படிவம் வாங்கிட்டேன் சார். நான் ஏற்கனவே 2 படிவம் வாங்கிட்டேன், எனக்கு என் மிஸ்ஸஸுக்கும். அதை எடுத்து போய் இன்றைக்கி அங்கே இல்லை, அவங்க சைட்டுக்கு போயிருக்காங்க, ரெசிடென்சி ஏரியாவுக்கு போயிருக்காங்க. அங்கே இப்போ சொன்னாங்க எந்த இடம்னு ஃபோன் பண்ணேன், அங்கே வர சொல்லியிருக்காங்க. அங்கே போயிட்டுருக்கேன். அங்கே போய் இப்போது ஃபார்மை கொடுத்துருவேன். இன்னைக்கு கொடுத்து முடிச்சிடுவேன் சார். ஓகே, ஈஸியாக தான் இருக்குது சார். கொஞ்சம் கஷ்டம்தான் இது. ஏன்னா தேவையில்லாத கேள்வியெலாம் கேட்குறாங்க அதில். தேவையில்லாத கேள்வியெல்லாம் இது இப்போ ஒவ்வொரு வருஷமும் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு போயிடலாம். இது தேவையில்லாத இதெல்லாம் ஏதோ இதை தோண்டி பண்ணுற மாதிரிலாம் கேட்குறாங்க. இதெல்லாம் அவசியம் இல்லாதது. என்ன பண்ணுறது? அது பண்ணுறோம் நாங்கள், கஷ்டப்பட்டு தான் பண்ணுறோம். ஒரு 2 தடவை வந்துட்டேன் இதடா, இன்னும் ஒரு தடவை 2 தடவை வர வேண்டியிருக்குமா என்னன்னு தெரில, போக போக தான் தெரியும். அதனால் வந்து இது வந்து ஒரு பெரிய மக்களுக்கு வந்து ஒரு கஷ்டம்தான். படித்தவங்களுக்கே எப்படி இருக்குன்னா படிக்காதவங்களாம் இன்னும் கஷ்டப்படுவாங்க. அவங்க ஒரு ஆளை பார்த்து கரெக்டாக எழுதுகிற ஆளை பார்த்து எழுதி இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வந்து இது தேவையில்லாத வேலை தான் இது. என்ன பண்ணுறது? ஓகே.